வேலும் மயிலும் சேவலும் துணை. காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேன் குரங்காடுதுறை என்ற தலத்தில் சுக்ரீவனும் வட குறுங்காடுதுறையில் வாலியும் சிவபெருமானை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. திருமங்கலங்குடி கிராமத்தைச் சேர்ந்த தீவிர சிவபக்தையான பெண்மணி ஒருவர் தவறாமல் சிவனை தினமும் இக்கோவிலில் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் வழிபாடு முடித்து ஊருக்கு திரும்பும் வழியில் பலத்த மழை பெய்து ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் அவரால் ஊருக்கு திரும்ப முடியாமல் தவித்தார். இதற்கிடையே பிரசவ வலியும் வந்துவிட வலியால் துடிதுடித்த அவர் சிவபெருமானை மனதார உருகி பிரார்த்தனை செய்தார். இறைவன் ஒரு பெண் மருத்துவராக உருவெடுத்து உரிய நேரத்தில் உதவி செய்து அப்பெண்மணிக்கு பிரசவம் செய்வித்து பாதுகாப்பாக இல்லத்தில் சேர்த்தார். இங்குள்ள இறைவன் அனுமரை வழிபட்டு நாரத முனிவரால் சாப விமோச்சனம் பெற்று தனது பாடும் கலையை மீண்டும் பெற்றதாக நம்பப்படுகிறது. திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடப்பட்ட இத்தல முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். குரங்காடுதுறை திருப்புகழ். அலங்கார முடிக்கிரண திரண்டாறு முகத்தழகிற் கசைந்தாடு குலை கவச திரடோளும் அலந்தாம மணி திரளை புரண்டாட நினைத்தகர தணந்தாழிவனை கடகச் சுடர்வேலும் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்த திரச்சிவந்தேரி மனத்த மலர் புனை பாதம் திமிந்தோதி திமித்திமித்தி தனந்தான தனத்தனன தினந்தோறு நடிப்பது மற்புகழ்வேனோ. இலகேசர் வனத்துள்வன குரங்கேவி அழற்புகையிட்டிழந்தாது மலர்த்திருவை சிறை மீளும் இளங்காள முகிற்கடுமை சரங்கோடு கரத்தில் எடுத்திருங்கான நடக்கும் அவர் கினியோனே. குலங்கோடு படைத்த சூரப்பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கயிலை தொடும் வீரா கொழுங்காவின் மலர் பொழிலிற் கரும்பாலை புணர்க்குமிசை குரங்காடு துறை குமர பெருமாளே குரங்காடு துறை குமர பெருமாளே பெருமாளே.